அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்க, உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்ட மழை பொழிய, ஐஸ்வர்யம் பெருக தை மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த ஆடியோவில் நான் சொல்லித்தரப்போகிறேன். எவர் ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் முழுவதும் இதை செய்கின்றாரோ நிச்சயம் வெற்றி பெற்று விடுவார். எந்த விதமான சூழலையும் சமாளித்து விடுவார். அற்புதமான ஆன்மீக சூட்சுமம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு விளக்கு மட்டும் வைத்து எளிய நான்கு ஜாம பூஜைகள் செய்ய வேண்டுமா? நான்கு ருத்ர மந்திரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? சிவதீட்சை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? சிவ தியானம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இதோ மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. வெற்றிகரமாக ஐந்தாவது ஆண்டாக இந்த குழுவை நாம் தொடங்க போறோம். குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் அன்று நள்ளிரவு சரியாக பன்னிரண்டு மணிக்கு சிவ ருத்ர ஹோமத்தில் சிவனிடம் ஒரு பிரார்த்தனையை சேர்க்கும் நிகழ்வு நடைபெறும். இந்த குழு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து செயல்படும். வீட்டிலிருந்தபடியே சிவத்துடன் இணைந்திருக்க டிஸ்பிளேல தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு தகவல் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். கண்டகி சிவ சாலிகிராம் பிரசாதமாக வழங்கப் போகின்றேன். தை ஒன்று முதல் தை இருபத்தி ஒன்பது வரை இந்த தை மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி மூன்று தீபங்கள் மும்மூர்த்திகளை குறிக்கும் விதமாக ஏற்ற வேண்டும். முப்பெரும் தேவிகளை குறிக்கும் விதமாகவும் மொத்தம் மூன்று தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றணும். இந்த பிரம்ம முகூர்த்த நேர தீப வழிபாடு யார் செய்யலாம்? யாருக்கு வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போக முடியாத ஒரு துன்பம் இருக்கோ, யாருக்கு நினைச்ச காரியம் நடக்காம இருக்கோ, யாருக்கு நிம்மதி இல்லாம எந்த விதமான நல்லதும் நடக்காம இருக்கோ அவங்க இதை கண்டிப்பா செய்யுங்க. யார் வாழ்க்கையில சுபிட்சமா வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கண்டிப்பா இதை செய்யுங்க. சரிங்களா? மூன்று தீபங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மாதம் முழுவதும் பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். பெண்களுக்கு மாதவிலக்கு தொந்தரவு வரக்கூடிய அந்த நாள்ல மட்டும் உங்க வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவரை பூஜை அறையில மூன்று தீபங்கள் ஏற்ற சொல்லுங்க. அப்படி யாரும் ஏற்ற மாட்டாங்க அப்படின்னா நீங்களே கூட ஹாலில் மூன்று விளக்கு வைத்து மூன்று தீபங்கள் ஏற்றுங்கள். அந்த விளக்கு ஹாலில் மட்டும்தான் இருக்கணும், பூஜை அறைக்கு கொண்டு போகக்கூடாது. மொத்தத்தில் தை மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூன்று தீபங்கள் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சொந்த தயாரிப்பான ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். ஏனென்றால் அந்த தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் வேத மந்திர சங்கமம். உங்கள் வீட்டை கோயிலாக மாற்றும் தீப எண்ணெய். அது இல்லை அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? இந்த தீபம் உங்கள் குடும்பத்திற்கு சுபிட்சத்தை ஏற்படுத்தும். குறைந்தபட்சம் அந்த தீபம் ஒரு ஆறு முப்பது வரைக்கும் எரியட்டும். அதன் பிறகு நீங்க அந்த தீபத்தை குளிர வச்சுட்டு அடுத்த கட்ட பணியை நீங்க பார்க்க போகலாம். தை மாதத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த நேர மூன்று தீபங்கள் ஏற்றி அனைவரும் சுபிட்சமாய் வாழ அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, தை அமாவாசை சில குறிப்பிட்ட ராசியில் பிறந்த ஆண்களுக்காக தத்தாத்திரேயர் மகா பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. டிஸ்பிளேல அந்த ராசிக்காரங்க யாருன்னு கொடுத்துருக்கேன். அவர்களுக்கு மகா ருத்ராட்ச பிரசாதம் வழங்க போறோம். மேலும் தை அமாவாசை இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய அதர்வன வேத தர்ப்பண சாந்தி பூஜைக்கும் பதிவு தொடங்கிருச்சு. வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.